உலகத்தில் வாழக்கூடிய அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகியினுடைய பக்தர்கள் அனைவருக்கும் அடியேனின் ஆசீர்வாதங்கள். அன்னை வாராகியினுடைய பரிபூரண அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று என் அன்னையை பிரார்த்தித்துக் கொண்டு, அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகியினுடைய ஆலயத்தில் நடைபெறுகின்ற தேய்பிறை பஞ்சமி வழிபாடு, வளர்பிறை பஞ்சமி வழிபாடு. இந்த தேய்பிறை பஞ்சமி வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா, எங்களை காப்பாற்ற யாருமே இல்லை, எங்களுக்கு கரம் கொடுத்து உதவ யாருமே இல்லை என்று துவண்டு கிடக்கக்கூடிய பக்தர்களுக்கு அன்னை ஒரு படகாக, உடுக்கை இழந்தவன் கை போலன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி அனைத்து தரப்பும் கைவிட்ட பிறகு ஒரே ஒரு வழி இருக்கிறது என்றால் அன்னையினுடைய திருப்பாத கமலத்தை சரணடையும் போது எல்லாமே கிடைக்கும். அன்னையினுடைய வழிபாட்டை நாங்கள் செய்யணும், அன்னைக்கு நாங்கள் பூஜைகள் செய்யணும். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நம்ம அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகியினுடைய ஆலயத்துல என்ன விதமான பொருட்களை அபிஷேகம் செய்யும் போது என்னென்ன விதமான பலன்கள் நமக்கு கிடைக்கணும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நமக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தடைகள்னு ஒரு பொதுவான வார்த்தையை நாம் எடுத்துக்கலாம். எதெல்லாம் உங்களுக்கு தடையா இருக்கிறதோ, திருமண தடை, காரிய தடை, வியாபாரத்துல தடை, எத்தனை தடைகள் இருக்குன்றது நீங்க மனசுல எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? அப்ப அத்தனை பேருமே உங்களுடைய வழிபாட்டில் அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகிக்கு பசும் நெய், தூய பசும் நெய்யை அபிஷேகம் செய்யும் பொழுதும், இளநீர் அபிஷேகம் செய்யும் பொழுதும், குங்கும அபிஷேகம் செய்யும் பொழுதும், தேன் அபிஷேகம் செய்யும் பொழுது ரொம்ப அற்புதமான பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா கரும்புச்சாறு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இதை நீங்க அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கை கரும்பு போல இனிக்கும்னு ஒரு ஐதீகம். எல்லோரும் அம்பாளுடைய வழிபாட்டை செய்து பலனடையுங்கள். அன்னையினுடைய பரிபூர்ண அருளை வேண்டி நிறைய பக்தர்கள் ஆலயத்துக்கு வந்து கொண்டே இருப்பாங்க. உங்களுக்காக நேரம் ஒதுக்கி அடியே நான் பேச முடியாத சூழ்நிலை இருக்கும். இரவு நேரங்களில் என்னை தொடர்பு கொள்ளக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக அவர்களுக்காக நான் பேசுகிறேன். உங்களுடைய பிரச்சனைகளுக்காக அடியேன் பார்த்தீங்கன்னா தினமும் ஜபம் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த ஜபத்தினுடைய காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா சரியான நேரத்தில் உங்களுக்கான பதிலை அடியேனால் சொல்ல முடியாது. ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் வரும். இந்த எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் அனுப்பும் பொழுது உங்களுக்கு என்ன விதமாக பரிகாரம் செய்ய வேண்டும் என்று ஆய்வு செய்து உங்களுக்கு தெரிவிக்கப்படும். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. ஓய்வு இருக்கும் போதெல்லாம் எல்லாருக்கும் அடியேன் அதுக்கான உங்களுக்கான தீர்வுகளும் அன்னையினுடைய வழிபாட்டை பற்றியும் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். எல்லோரும் அன்னையை சரணடையுங்கள். அன்னை ஒன்றே இந்த கலியுகத்தில் அருமருந்தாக நமக்கு எல்லாவித வினைகளையும் தீர்ப்பவளாக இருக்கின்றாள்.